இந்த குரல்ல பாடினா நீங்களா தாங்குவீங்களா? சூப்பரா இருக்கேன், சூப்பரா போயிட்டு இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அவ்வளவுதான், ஜாலியா இருக்காங்க போல.
And first congratulations Sabareesh bro, so so happy. And ரொம்ப நாளாக நான் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன். மோர் லைக் ஃபேமிலி, நல்லா எப்போ வரும் எப்போ வரும், அவரை விட நான் தான் எக்ஸைட்டடாக இருந்தேன் போல். Congratulations Vasanth Ravi, congratulations. And very very happy to the entire team. And நான் கண்டிப்பாக ஷோக்கு வருவேன், எல்லாரும் வந்துருங்க, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ஜாலியாக பார்த்துடலாம்.
த்ரில்லர் படம் பிடிக்குமா கெமிக்கு?
ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பயம்.
ரொம்ப பயம்னா இந்த படம் வந்து இன்னும் ஜாலியா இருக்கும். அட்ரினலின் ரஷ் அப்படியே ஏறும் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
பாட்டெல்லாம் கேட்டிருக்கேன், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் படத்துக்கு போஸ்டர்.
பாட்டெல்லாம் கேட்டிருக்காங்க, பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கெமி வந்து பாட்டை பத்தி பேசிட்டு அவங்க பாடாம இருந்தா எவ்வளவு பெரிய குத்தமா இருக்கும்.
ஏங்க நான் பாடலாம் மாட்டேன், ஏஞ்சல் கூட பாடினா நான் பாடுவேன்.
அவளோட
எப்படி?
கெமியோட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் என்னால பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்றேன். ப்ளீஸ் கெமி, ரெண்டு லைன் பாடுங்க கெமி.
கம் நீ நான் என்ன
கெமி பாடணுமா வேண்டாவா?
வேணாம் வேணாம் வேணாம்.
பாடணுமா வேண்டாவா?
ஏ ப்ரோ, எனக்கு பாட்டு வராதுங்க. இந்த குரல்ல பாடினா நீங்களா தாங்குவீங்களா?
ப்ளீஸ், என்ன பாட்டு வேணும்?
ஏஞ்சலின் பாடட்டும், நான் வேணா கூட ஆடுறேன். எப்படி?